பாருங்களேன், இன்றைக்கி வல்லாரைக்கீரை துவையல் செய்வது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கான தேவையான பொருட்கள் பாருமா. இந்த பாருமா வல்லாரைக்கீரை இது கொஞ்சம், இந்த பாருங்க கருவேப்பிலை கொஞ்சம், அதுக்கு ஆயில் வணக்கிறதுக்கு, இந்த பாருங்க கடுகு, இந்த உளுந்தம்பருப்பு, பூண்டு, ஒரு காரத்துக்கு தகுந்த மிளகாமா, புளி கொஞ்சம், பெருங்காயம், தேங்காய், உப்பு. இப்போ இதை வந்து அடுப்பில் வணக்கிறோம்மா. இதை பாருங்க, வணக்கிட்டு செய்வ முறை எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. இது ஞாபக சக்திக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லதுமா. ஆயில் சேர்த்துக்கிறோம். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தம் பருப்பு போட்டு வறுத்துக்கலாமா. நல்லா செவக்க வறுக்கணுமா. அதோடய நீங்கள் இந்த பாருங்க மிளகாயும் போட்டுக்கோங்க, மிளகாய் வத்தலும் போட்டுக்கோங்கம்மா. அப்புறம் இந்த பாருங்க அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. எல்லாம் வணங்கட்டும். ஏன்னா தனித்தனியாக செய்யணும்னு இல்லைம்மா. அந்த பிறகு கடுகு கூட போட்டுக்கலாம். இது நீங்கள் நான் வந்து தூள் பெருங்காயம் வச்சுருக்கேம்மா, நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் கூட. இந்த வருமா பொரிஞ்சிருச்சு, கடுகு பொரிஞ்சிருச்சு. இந்த வருமா கடுகு பொரிஞ்சிருச்சுங்களா, சிவந்து வந்துருச்சு. இதை கொட்டிக்குவோம். அடுத்தது கீரையை வணக்குவோம். இந்த பாருங்க கீரை அது எண்ணெய் கூட ஊற்ற வேணாமா, இந்த இதுலேயே கூட நல்லா வணங்கிச்சு. இது கருவேப்பிலை இருக்குல்லம்மா, இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஏன்னா இது போட்டுக்கிட்டால் வாசமாக இருக்குமா, ஜீரண சக்தியும் கொடுக்கும். இதுவும் உடம்புக்கு நல்லது தான். இது இரும்பு சத்து, அது ஞாபக சக்திக்கு நல்லா இருக்குங்கம்மா. இந்த பாருங்க நல்லா கொஞ்சம் சுண்ட வணக்கணுமா. இந்த தேங்காயும் போட்டோன்னா கூட வணக்கிக்கலாமா, அது இல்லை அப்படியே வேணாலும் அரைச்சிக்கலாம். நல்லா வதங்கணுமா.
இந்த பாருமா வணக்கிட்டோமா நல்லா. இங்கே பாருங்க வணக்கியாச்சு. அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் கட்டியாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் தூள் போட்டுக்கிறேம்மா. இந்த பாருங்க தூள் போட்டுக்கிட்டோம். இந்த தேங்காய் வேணாலும் ஒரு வணக்கம் தாங்க. இதை வச்சுட்டு நான் தேங்காய் ஒரு வணக்கம் வணக்கிட்டு காட்டுறேன். தேங்காய் வணக்கணும் இல்லை, இருந்தாலும் வணக்கிக்கினாலும் உங்களுக்கு வணக்கிக்கிங்க. அப்படியே வச்சு அரைச்சிக்கலாமா தேங்காயை கூட. நீங்கள் வணக்கணும்னு அவசியம் இல்லைம்மா. இந்த தேங்காய் வணக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா உங்களுக்கு காட்டுறேன். தேங்காயும் வணக்கிக்கலாம். என்ன அவ்வளோதாம்மா. இந்த நான் துவையில அதை பாருங்க அம்மியில் வச்சு அரைச்சிட்டு எப்படி காட்டுறேம்மா. இந்த தேவைக்கு ஏற்ப உப்பு வச்சுக்கிட்டோம்மா, அவ்வளோதான். இந்த புளி இதெல்லாம் வச்சு இப்போ அம்மியில் வச்சு அரைக்க போகிறோம். இந்த பாருமா வலிக்க போகிறோம்மா. அம்மா இங்கே பாருங்களேன், இந்த துவையல் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த பாருங்க வலிக்க போகிறோம் பாருங்க. நல்லா நிறையா வருது பாருமா சாந்து நல்லா. நான் கூட கொஞ்சமாக வரும்னு நினச்சேன், நிறையா வருது பாருங்க. இந்த பாருங்க வாயில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், கொஞ்சம் கூட கசக்கலை கொள்ளலை ஒன்றும் செய்யலை. இந்த பாருங்க வலிக்க பாருங்க. அம்மியில் அரைச்சாவே அது ஒரு டேஸ்ட்டுமா. நீங்கள் தோசை கூட ஊற்றி சாப்பிட்லாமா, தோசைக்கு தொட்டு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து நீங்கள் தோசை மாவில் கூட கரைச்சி ஊற்றி இதை மட்டும் தனியாக அரைச்சி கரைச்சி ஊற்றி சாப்பிட்லாம். நாராயணா அங்கிட்டு போய் இங்கேருமா, வெயில் தாங்கணும். இங்கே பாருமா துவையல் பாருங்க. இந்த இது வந்து உடம்புக்கு நல்லது, அல்சரை குணப்படுத்தும், மூளைக்கு நல்லது, ஞாபக சக்தியை கொடுக்கும், உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்லா செரிமானத்தை கொடுக்கும். முதல்ல குழந்தைங்களுக்கு பச்சை டயத்தை கூட நீங்கள் அரைச்சி கொடுக்கலாம். இல்லை தோசையில் ஊற்றி கூட நீங்கள் தோசை கலக்கி கொடுக்கலாம்.
முக்கியமாக நீங்கள் இந்த பெரியவங்க வயசானவங்க 60-70 வயசுக்காரங்களுக்கு கூட கொடுக்கலாம். 70-80 வயசுக்காரங்களுக்கு அவங்க தான் வர வர ஞாபக சக்தி குறைஞ்சி போகுது, அவங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லாவே எல்லா விதமாக உங்களுக்கே தெரியும், எல்லா விதமான சத்து இதில் இருக்குமா. இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.